அனைவருக்கும் வணக்கம். நீண்ட நாட்களாக தமிழ்நாடு விவசாயிகள் போராடி வந்திருக்கக்கூடிய ஒரு விடயம்தான் கல்லின் மீது இருக்கக்கூடிய தடை என்பதை நீக்கி அதை பொதுத்தளத்திற்கு பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்பது. தமிழ்நாடு பனையேறிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக கள் விடுதலை மாநாட்டில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் இன்று பேசியிருக்கிறாங்க. இயற்கையாகவே இந்த பூமியில் நிறைய மரங்களை நம்மளால் பார்க்க முடியும். ஆனால் பனை மரத்தை மற்ற மரத்தோடு நம்ம ஒப்பிட்டு பார்க்க முடியுமான்னு கேட்டால் முடியாது. ஏன்னா பனை மரத்திற்கென்று தனிப்பட்ட சிறப்புகள் நிறையா இருக்குது. மற்ற மரங்களைப் போல் நம்ம அதற்கு தண்ணீர் விடணும், உரம் கொடுக்கணும், அதை பாதுகாக்கணும், அது குறிப்பிட்ட ஆண்டுகள் மட்டும்தான் அது செழிப்பாக இருக்கும். இது போன்ற எந்த ஒரு விதிமுறையும் பனை மரத்திற்கு கிடையாது. அது மாதிரி பனைமரம் என்பது ஒரு தற்சார்பு பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆயுதமாக பார்க்கப்படுகிறது. பனைமரம் என்பது இன்றைக்கும் விவசாயிகளுடைய ஒரு குல தெய்வமாக வழிபடப்படுகிறது. பனைமரம் என்பது அதிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு இயற்கை உணவுகளும் அதை கொண்டு தயாரிக்கக்கூடிய ஒவ்வொரு உணவு வகைகளும் இன்றைக்கி தற்சார்பு பொருளாதாரத்தில் ஒரு அசைக்க முடியாத சக்தியாக இருக்கிறது. ஆனால் பனை மரத்திற்கென்று மக்கள் மத்தியில் ஒரு மிகுந்த எதிர்பார்ப்பும் பெரிய ஒரு ஆதரவும் இருக்குது. இதை இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம், இங்கே இருக்கக்கூடிய இந்திய அரசாங்கங்கள் இதன் மூலியமாக நாம் வருமானம் ஈட்ட முடியும் என்கிற ஒரு திட்டத்தையோ இல்லை பொதுத்தளத்திற்கு மக்களிடையே ஒரு விழிப்புணர்வையோ ஏற்படுத்திட்டு வராங்களான்னு கேட்டால் கிடையாது. அப்போ எதனால் பனை மரத்தை தமிழ்நாடுடைய அரசாங்கம் புறக்கணிக்கிறது, எதற்காக இந்த அதிகாரத்தில் இருப்பவர்கள் பனை மரத்தை புறக்கணிக்கிறாங்க அப்படின்னு கேட்டால் அதற்கு மிக முக்கிய காரணம் கள் என்கிற தடை தான். பனைமரம் என்பது பலதரப்பட்ட ஒரு உற்பத்தியை கொடுக்கக்கூடிய ஒரு உயிரினம். ஆனால் அந்த பனைக்கு முழுவதுமாகவே நாம் புறக்கணிப்பதற்கு மிக முக்கிய காரணமாக இருப்பது கள் என்கிற அந்த ஒரு உணவுப் பொருள். பனையின் மீது கல்லின் மீது தடை இருப்பதனாலேயே இங்கு ஆட்சியாளர்கள், அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் சாராயத்தை விற்று வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு தொழிலை இங்கே நிரந்தரமாக செய்து கொண்டு வர்றாங்க. அப்போ சாராயத்தின் மூலியமாக தமிழ்நாட்டில் ஒரு வருமானம் ஈட்ட முடியும் என்றால் அதற்கு கல்லின் மீது தடையை நாம் நிரந்தரமாக வைத்திருக்க வேண்டும். கல்லின் மீது தடையை நீக்கினால் நம்மளால் வருமானம் ஈட்ட முடியாது என்கிற ஒரு மிக எளிதாக அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு காரணம் தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய சிக்கலை உருவாக்கி வைத்திருக்கிறது. தமிழ்நாட்டிற்கு அண்டை மாநிலமாக இருக்கக்கூடிய எத்தனையோ மாநிலங்களில் கள் பயன்பாட்டில் இருக்கிறது, உணவுப் பொருளாக இருக்கிறது. அனைத்து மக்களும் மிக ஆரோக்கியமாக அதை பயன்படுத்தி கொண்டிருக்கும் பொழுது தமிழ்நாட்டில் மட்டும்தான் கல்லிற்கு மிகப்பெரிய தடை என்பது விதிக்கப்படுது. அப்போ அந்த தடையை நம்ம நீக்கணும் அப்படின்னா அரசாங்கத்தில் நம்ம சட்ட வடிவமாக போராட்டத்தை முன்னெடுத்தாச்சு, நீதிமன்றத்தில் சட்ட வடிவமாக முன்னெடுத்தாச்சு. நீதிமன்றத்திடம் இது மிகப்பெரிய ஒரு வழக்காக மாறிய பிறகும் அரசினுடைய கொள்கை முடிவில் நாங்கள் தலையிட முடியாது என்று நீதிமன்றம் ஒரு பதில் அளிக்குது. அப்போ நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வாய்ப்பு என்ன? மக்களை ஒன்று திரட்டி மக்கள் மத்தியில் இதற்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். கடந்த ஒரு 30 ஆண்டுகளாக கல்லின் மீது ஒரு மிகப்பெரிய ஒரு தீய பரப்புரை இந்த மண்ணில் உருவாகி இருக்கிறது. கல் என்பது உணவுப் பொருள் கிடையாது, அது மிகப்பெரிய ஒரு போதைப் பொருள். அதில் சுண்ணாம்பு கலக்கப்படுகிறது. கள்ளச்சாராயம் போலவே இயற்கையாக கிடைக்கக்கூடிய கல்லிலும் பல கலப்படங்கள் இருக்கிறது. இதை அருந்துவதன் மூலம் பல உயிரிழப்புகள் நடக்கும். அரசு எங்களால் அதை கவனிக்க முடியாது. எல்லா மூலையிலுமிருந்தும் விவசாயிகள் கல்லை இறக்கி அதில் எதனா ஒன்று கலந்து கொடுத்து உயிரிழப்புகள் ஏற்பட்டால் அரசு எப்படி அதுக்கு பொறுப்பேற்க முடியும் என்கிற வாதத்தை நீதிமன்றத்தில் அரசாங்கம் வைக்குது.
சில பேர் கேட்டால் அதிமேதாவித்தனமாக என்ன சொல்லுவாங்கன்னா, அது உண்மைதானே, அரசாங்கத்தினால் கவனிக்க முடியாது, அதனால் அவங்க இது போன்ற கருத்துக்களை சொல்லியிருப்பாங்கன்னு மிக எளிதாக அதை வந்து கடந்து போவாங்க. அதே நேரம் நம்ம என்ன கேள்வியை முன்வைக்கிறோம், அரசு முன்னெடுக்கக்கூடிய டாஸ்மாக்கில் மதுபானம் விற்பனை செய்யப்படுகிறது. அந்த மதுபானம் என்பது ஆரோக்கியமானதா, உடலுக்கு உகந்ததா, அதனால் உடலில் கூட எந்த பாகத்திற்கும் எந்த ஒரு சிக்கலும் வராதா, அதற்கு யார் உத்தரவாதம் கொடுப்பா? எந்த மருத்துவரிடம் போனாலும் எந்த ஒரு சிக்கலுக்கு போனாலும் மது அருந்துவதை தவிர்த்து கொள்ளுங்கள் என்கிறாங்க. அப்போ ஒரு அனைத்து மருத்துவர்களுமே இதை பரிசீலனை செய்கிறாங்க ஒரு நோயாளிகிட்ட. அப்போ மது என்பது ஒரு விதத்தில் உடலுக்கு கெடுதல் தானே. ஆனால் அதே நேரம் கல் என்பது அந்த அளவுக்கு கெடுதலை உருவாக்குதான்னு கேட்டால் கிடையாது. அப்போது நாம் தமிழர் கட்சி பங்கெடுத்த இந்த கள் விடுதலை மாநாட்டில் கல் என்பது ஒரு உணவுப் பொருள், கல் என்பது உடலுக்கு எந்த ஒரு தீமையும் விளைவிக்கக்கூடிய பொருள் கிடையாது. கல் என்பது தமிழர்களுடைய ஒரு உணவு, அது தமிழர்கள் தொன்று தொட்டு வேளாண்மை செய்து அருந்தி வந்திருக்கக்கூடிய ஒரு மருந்தாகத்தான் பார்க்கப்படுது. அந்த மருந்திற்கு தமிழ்நாட்டில் ஏன் தடை இருக்குது? அந்த தடையை கொண்டு வந்தது யாரு? தமிழ்நாட்டில் எத்தனை கட்சிகள் இருக்கிறது? நாம் விரல் விட்டு எண்ண முடியாத அளவிற்கு எத்தனையோ கட்சிகள் இருக்குது, எத்தனையோ தலைவர்கள் இருக்கிறாங்க. அனைவரும் தலையில் முண்டாசு கட்டிக்கொள்வது, விவசாயிகளை சந்தித்து விட்டு வயல்வெளிகளுக்கு இடையே நடப்பது. ஆனால் உண்மையிலேயே விவசாயிகளுக்காக போராடுகிறதா, விவசாயிகளுடைய கோரிக்கையை நிறைவேற்றுகிறதான்னு கேட்டால் கிடையாது. இதையெல்லாம் நீண்ட நாட்களாக கவனித்து வந்த நாம் தமிழர் கட்சி இனி ஒருபோதும் இவர்களிடம் கோரிக்கை வைத்து கல்லின் மீது இருக்கக்கூடிய தடையை நம்மால் நீக்க முடியாது. நாம் தன்னெழுச்சியாக மக்களை ஒன்று திரட்டி அந்த கல் என்பது உணவின் ஒரு பகுதி, அது வேளாண்மை சார்ந்த ஒரு திட்டம், அது தற்சார்பு பொருளாதாரத்தை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு திட்டம், அதை நாம் மக்கள் முன்னிலையில் அதை உருவாக்கி அந்த தடையை தாண்டி அவர்களிடம் கொண்டு போய் சேர்த்தால் மட்டும்தான் கல் என்பது இந்த மண்ணில் நிலைத்து நிற்க முடியும் என்கிற முடிவில் காவல்துறையோட அடக்குமுறையை மீறி, தமிழ்நாட்டு அரசாங்கத்தினுடைய அனுமதி மறுப்பை மீறி இன்னைக்கு கள் விடுதலை மாநாட்டை நாம் தமிழர் கட்சி நடத்தி காமிச்சிருக்குது. குறிப்பாக அந்த கள் விடுதலை மாநாட்டில் திமுகவினுடைய ஒட்டுமொத்த துரோகத்தையுமே அண்ணன் சீமான் அவர்கள் கிழித்து தொங்க விட்டு இருக்கிறாங்க. உலக நாடுகளுக்கு உற்பத்தி செய்வதன் மூலியமாக இந்த பனை சார்ந்த தொழில்கள், இந்த கல் சார்ந்த உற்பத்தி திறன் என்பது வருவாய் அதிகமாக ஈட்ட முடியும். ஐயா கல்லுசாமி அவர்கள் இந்த கள் விடுதலை மாநாட்டில் பேசிய பேச்சை நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, கல்லின் மீது எந்த ஒரு புரிதலும் இல்லாத ஒரு நபர் கூட கல்லின் மீது இந்த அளவிற்கு ஒரு நன்மை மிகுந்த ஒரு பார்வை இருக்கும் அவங்களுக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு ஐயா கல் நல்லுசாமி அவர்கள் தொடர்ச்சியாக இந்த போராட்ட களத்தில் பயணித்துட்டு வர்றாரு. கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த கல்லுக்கு இருக்கக்கூடிய தடையை நீக்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக போராடி வழக்கு தொடுத்து சிறை சென்று மக்கள் போராட்டங்களை முன்னெடுத்து அந்த அளவிற்கு இந்த கல்லின் மீது தடையை நீக்குவதற்கு தமிழ்நாட்டில் தமிழர்கள் இன்னும் போராடி கொண்டிருக்கிறோம். இந்திய ஒன்றியம் சுதந்திரம் அடையும் பொழுது 50 கோடி பனைமரங்கள் இந்த மண்ணில் இருந்ததாக ஆய்வுகள் சொல்லப்படுது. ஆனால் இன்று நாம் என்ன போனால் வெறும் 9 கோடி பனைமரங்கள் மட்டும்தான் இந்த மண்ணில் இருக்கிறது. அப்போ இந்த மீதம் இருக்கக்கூடிய 40 கோடி பனைமரங்கள் யாரால் அழிக்கப்பட்டு இருக்கிறது, எதற்காக அழிக்கப்பட்டிருக்கிறது, யாருடைய தூண்டுதலால் அழிக்கப்பட்டிருக்கிறது, இதனால் வருவாய் இழந்த விவசாயிகள் எத்தனை கோடி பேர்? விவசாயிகள் முழுவதுமாக இந்த மண்ணில் வாழ முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார்கள். ஆனால் பனைமரம் என்பது இந்த மண்ணிலிருந்து முழுவதுமாக நீக்கப்பட்டு இருக்கிறது என்பது ஒரு மறுக்க முடியாத உண்மையாக பார்க்கப்படுகிறது.
பனைமரம் என்பது மண்ணில் இருக்கக்கூடிய நிலத்தடி நீரை பாதுகாத்து வைக்கிறது. பனைமரம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் நிலத்தடி நீர் என்பது அவ்வளவு சுவை மிகுந்ததாகவும் இருக்கும். அந்த அளவிற்கு நிலத்தடி நீர் பற்றாக்குறை வராத ஒரு நிலமாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு பனைமரம் இன்னைக்கு இந்த மண்ணில் அழிவை நோக்கி போய்கொண்டிருக்கிறதுனா அதை மீட்டு உருவாக்கம் செய்து மீண்டும் இந்த மண்ணில் பனை விதைகளை விதைத்து, அதைத்தான் நாம் தமிழர் கட்சி சொல்லும் 10 ஆண்டு பசுமை திட்டம், பல கோடி பனை திட்டம்னு தொடர்ந்து இந்த மண்ணில் நாம் தமிழர் கட்சி ஒரு விவசாயம் சார்ந்த ஒரு அரசியலை முன்னெடுத்து கொண்டு வருகிறது. அப்போ இந்த கள் விடுதலை மாநாட்டின் மூலியமாக நாம் தமிழர் கட்சியினுடைய கோரிக்கை என்ன? அரசு இதை வந்து கவனத்தில் எடுக்குமா? இதன் மூலியமாக தமிழ்நாட்டில் என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படும் அப்படின்னா, லட்சக்கணக்கான படித்த இளைஞர்கள் அந்த பனை மரத்தை வைத்து வருவாய் ஈட்ட முடியும் என்கிற நம்பிக்கை அவர்களுக்கு பிறக்கும். லட்சக்கணக்கான விவசாயிகளுக்கு மீண்டும் பனை சார்ந்த தொழில், பனை மரம் ஏற முடியும், பனை ஏறினால் நம்மால் கள் உற்பத்தி செய்ய முடியும், பதநீர் இறக்க முடியும், நாம் சுவை மிகுந்த சர்க்கரை, கற்பட்டி அனைத்தும் உற்பத்தி செய்து நம் வருவாயை ஈட்ட முடியும் என்கிற நம்பிக்கை பிறக்கும். பல உலக நாடுகளில் இது சார்ந்த நம் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் போதும், இதை சார்ந்த சந்தைப்படுத்துதலை நாம் அதிகப்படுத்தும் பொழுதும் நம் மண்ணின் வளம், நம் மண்ணில் சார்ந்த மக்களுக்கு, நம் மண்ணில் சார்ந்த தற்சார்பு பொருளாதாரத்தை நம்மால் அதிகமாக கொண்டு செல்லப்படும். குறிப்பாக இந்த மாநாட்டில் அண்ணன் சீமான் அவர்கள் பனை சார்ந்த எத்தனையோ கருத்துக்கள் முதன்மைப்படுத்தும் பொழுது அண்ணன் சீமான் அவர்கள் திமுக கிட்ட விலை போயிட்டாருங்க அப்படின்னு நிறைய அல்லு சில்லுகளெல்லாம் நிறையா பேசிட்டு வந்ததை பார்த்தோம். அது எல்லாத்துக்கும் ஒட்டு மொத்தமாக திமுக வச்சு வெளுத்து விட்டுருக்காரு இன்னைக்கு கள் விடுதலை மாநாட்டில் அண்ணன் சீமான் அவர்கள். நாம் தமிழர் கட்சி என்பது யாருக்கும் அடிபணியாத ஒரு கட்சி, எந்த ஒரு கொள்கையிலும் சமரசம் இல்லாத ஒரு கட்சி. நாம் தமிழர் கட்சி திமுகவிடம் சரணடைகிறது என்றால், நாம் தமிழர் கட்சி திமுகவிற்கு இசைந்து போகிறது என்றால் தமிழ்நாட்டில் இன்னொரு கட்சி கொள்கை சார்ந்து இயங்க முடியுமா என்கிற கேள்வி அன்று பிறந்துவிடும். அதனுடைய தொடர்ச்சியாக நீட்சியாகத்தான் அதிமுக இந்த மண்ணில் வந்தது. அவர்கள் இருவரும் தான் தேசிய கட்சிகளாக இருக்கக்கூடிய இந்த காங்கிரஸையும் பாஜகவையும் தன்னுடைய முதுகில் சுமந்து கொண்டு இந்த மண்ணில் இன்றளவும் உயிர்ப்போடு வைத்துக் கொண்டு இருக்கிறாங்க. அதுபோல நாம் தமிழர் கட்சி இனி வரும் காலங்களில் இதைவிட மிக வீரியமாக பல விவசாயம் சார்ந்த போராட்டங்கள், மக்கள் சார்ந்த போராட்டங்கள் 2026 என்பது நாம் தமிழர் கட்சியினுடைய போராட்ட வடிவம் என்பது மாற்று வடிவமாக இருக்கும் என்பதும், அது மக்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்திற்கான ஒரு வடிவமாக இருக்கும் என்பதையும் இந்த காணொலி மூலியமாக பதிவு செய்து கொள்கிறேன். அதனால் நாம் தமிழர் கட்சியை வீழ்த்துவது என்பது எதிரிகளுக்கு ஒரு அரசியலாக இருக்கலாம். ஆனால் வீழ்ந்து கிடக்கின்ற தமிழ் சமூகத்தை வெற்றி பெற வைப்பதுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியல்.